நெமிலியில் நடைபெற்ற MGR அவர்களின் 109வது பிறந்தநாள் விழா சு.ரவி MLA பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி நகர அதிமுக சார்பில் மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் MGR அவர்களின் 109வது பிறந்தநாள் விழா நகர செயலாளர் செல்வம் தலைமையில் நடைபெற்றது. நெமிலி நகர பொருளாளர் நவநீத கிருஷ்ணன் வரவேற்புரை வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு.ரவி MLA அவர்கள் முன்னதாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அவர்களது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து MGR அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்வில் நெமிலி நகர அவைத் தலைவர் சங்கர் MC, Nemili ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் முருகன், நெமிலி நகர நிர்வாகிகள் பரந்தாமன், சத்தியமூர்த்தி, பூவரசன், கார்த்திக், விநாயகம், சோமு, ஜெகன், நாகராஜ், சந்திரபாபு, ஏழுமலை, சேகர், பிச்சாண்டி, சந்திரன், சுசில், மணிகண்டன், லக்ஷ்மணன், சுகு, அருள், பூங்காவனம், கார்த்திக், முத்து மற்றும் ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டார்கள். நிலவன் டிவி செய்திகளுக்காக அரக்கோணம் செய்தியாளர் ரவி.